சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக முழுமையாக செவி கொடுத்து என் கையாலேயே, அதாவது இதை நீ கேட்க வேண்டும். என் கையாலேயே ஒருவருக்கு விஷத்தை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிட்டது. நான் கொடுக்க போகின்ற இந்த விஷம் அவரின் உயிரை மட்டும் பறிக்காது. அப்படியானால் யாருக்கு இந்த சாயப்பா விஷத்தை கொடுக்க போகின்றேன்? அவர்கள் உயிர் போகாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? இதனால் எனக்கு என்ன பலன்? நான் ஏன் இதை கேட்க வேண்டும்? இதை கேட்டுவிட்டால் மட்டும் எனக்கு நல்லது நடந்துவிடுமா என்ற பல கேள்விகளை உனக்குள் வைத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு நிச்சயமாக பதிலை கொடுக்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் யோசித்து யோசித்து அது அடுத்தது என்னவென்று சிந்திக்க மறந்து விடுகின்றோம். எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், எவ்வளவுதான் சந்தோஷமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், அவை அத்தனையும் நாம் நம் வசமாக்கிவிட எப்பொழுதுமே முடிவு செய்து கொண்டிருக்கின்றேன். நமக்கான சந்தோஷத்தை எப்பொழுதுமே நாம் நிறைவாக பெற்றிட மனம் ஏங்குகின்றேன். எவ்வளவுதான் முட்டி மோதி இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான மகிழ்ச்சியை பெற்றுவிட எண்ணினாலும் நமக்கென்று கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்காமல் போனதற்கு முழுக்க முழுக்க முழுமையான காரணம் என்றால் அது நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த துரோகம். அன்பு என்ற பெயரில் இங்கு ஏமாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மை. உன்னை விட்டால் யாருமில்லை, நீதான் எனக்கு உண்மையான அன்பு என்று சொல்லி ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை பற்றி யோசித்து மிகவும் அதிகமான வேதனைப்பட்டது யார் தெரியுமா? உன் அப்பன் சாயப்பா நான் மட்டுமே. எல்லோருக்குமே தன்னிடம் இருப்பதை தனக்கு தேவையா இல்லையா என்று கூட பாராமல் மற்றவர்கள் சந்தோஷப்பட்டால் போதும் என்று சொல்லி அவர்களுக்கு கொடுத்துவிட்டு ஒதுங்கி நிற்கின்ற குழந்தை அல்லவா என்னுடைய குழந்தை. அந்த குழந்தையை அன்பு என்று சொல்லி ஏமாற்றியவர்களுக்கு மனம் வந்திருக்கிறது. உன்னை சுற்றி சுற்றி வந்தார்கள். உன்னை உலகம் என்றார்கள், உன்னை உயிர் என்றார்கள், இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்றார்கள். எல்லா தேவைகளும் உன்னிடமிருந்து நிறைவேறிய பிறகு அவர்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொண்ட பிறகும் இப்பொழுது உன்னை யார் என்று கேள்வி கேட்கிறார்கள். நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று சொல்லி உன்னிடத்தில் அவர்கள் கோபப்படுகிறார்கள். எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டு விலகிவிட நினைக்கிறார்கள். சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இப்படி உன்னை வெறுக்கின்ற இந்த உறவானது எல்லோருக்கும் ஒன்று போல குணங்கள் கொண்டதாக இருப்பதில்லை. ஆனால் உண்மையில் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிகின்ற உன்னுடைய உண்மையான அன்பு கொண்ட அந்த உயிரானது தானாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை. கேட்பார் பேச்சை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் விட்டு விலகிவிட அந்த உறவு நினைத்து விட்டது.
அப்படியானால் எங்கோ ஒரு தவறு நடக்கிறது என்பது உனக்கு புரிகிறதா? ஆனாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு தன் உயிரான உறவை காயப்படுத்துவது தவறான காரியம் அல்லவா? அவர்களை விட்டு விலகிவிட நினைப்பது என்பது தவறான காரியம் அல்லவா? அதனால் இது போன்ற தவறான காரியங்களை நாம் நடத்த விடக்கூடாது. இது போன்ற தவறான விஷயங்களுக்கு நாம் ஒருபொழுதும் அனுமதி கொடுக்க கூடாது. என்ன நடக்கிறது என்பது, ஏது நடக்கிறது என்பதும் நாம் புரிந்து கொள்கின்ற விதத்தில் இந்த வாழ்க்கையை நம்முடைய புரிதலோடு கொண்டு வந்து கொடுத்துவிடும். நாம் எதிர்பார்த்தது போல எல்லா சந்தோஷத்தையும் நம் கைகளில் கொடுக்க வேண்டுமானால் அதையெல்லாம் விடுத்து நம்மிடம் இருக்கின்ற சந்தோஷங்களை இது பறித்து கொண்டிருக்கின்றது. நம்மிடம் இருக்கின்ற மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து இது பறித்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் ஒன்று இதை விட்டு விலக வேண்டும், இல்லை இதற்கான தீர்வை நாம் பெற வேண்டும். நம்மை சுற்றி சுற்றி வந்து நமக்கு ஏற்படுத்திய இந்த காயங்களும் வேதனைகளும் நிச்சயமாக ஒருபொழுதும் நம்மால் மறந்துவிட முடியாது. சாயப்பா என்ன சொல்கிறேன் தெரியுமா? உண்மைதான். யார் பேச்சையோ கேட்டு அவர்கள் குழம்பு எது உண்மைதான். ஆனால் அதுதான் அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய மனது என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நடந்திருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை எப்பொழுதுமே பிரச்சனைகளை காண்பிக்காது. அவர்களை சுற்றி இருக்கின்ற சந்தோஷத்தை என்னவென்று காண்பித்திருக்கும். அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று சொல்லி எவ்வளவு வேதனைகளையும் சோதனைகளையும் வாழ்க்கை பார்க்கிறது என்பதனை யோசிக்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். பலருடைய மனதை தளரவிடக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் தன் மீது கொண்ட அன்பினால் ஒரு உறவு எப்படி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு காலத்திற்கு அவர்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்ற எண்ணம்தான் இங்கு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அப்படிப்பட்ட மனநிலையில் இல்லை. அவர்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆழ் மனதில் உன் மீது கொண்ட அன்பு அப்படி நீதான் இருக்கின்றது. ஆனால் அதை வெளிக்காட்ட விரும்பவில்லை. அதற்கு மாறாக இவர்கள் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது அந்த இடங்களில் நின்று நமக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நாம் சரியாக எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் நாம் விரும்புகின்ற எல்லா மாற்றங்களும் நமக்கு சரியாகவே நடக்கும். நாம் ஆசைப்படுகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மனநிறைவோடு கிடைக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியை நாம் எப்பொழுதுமே தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே உன் வசமாக்கி கொடுக்க வேண்டும். உன் முன்னால் நிற்கும் இந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உனக்கென்று கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கிறது என்பது, எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எதை தருகிறது என்பதும் நிச்சயமாக என் குழந்தை நீ முழு மன தெளிவோடு அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா இருக்கும்பொழுது நடக்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற காரணமும் அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களில் இருக்கின்ற தனித்துவமும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சூழ்ச்சிகள் வாழ்க்கையில் அதிகரித்து விட்டது. நல்ல நிலையை அடைய விடக்கூடாது என்பதற்காக நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையின் பல நன்மைகளை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் மேலும் மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் திருத்த முயற்சி செய்தோமானால் அந்த இடத்தில் தோற்றுத்தான் போகும். ஆனால் உன்னால் ஒன்றை கண்டுபிடிக்க முடியும். அது இந்த சாயப்பா நான் கொடுக்கின்ற விஷயத்திற்கு பிறகு அதை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். அவர்களுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று இவர்களின் உயிரை நான் பறிக்க நினைக்கவில்லை. ஏனென்றால் இவர்கள் செய்த தவறு மிகப்பெரிய துரோகமாகவே இருந்தாலும் இவர்கள் வந்த பிறகு அதை நிச்சயமாக உன்னால் மாற்றிவிட முடியும் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. நீயும் பல வாய்ப்புகளை கேட்கிறாய் அல்லவா? எவ்வளவுதான் நாம் வெறுக்கின்ற மனநிலையில் இருந்தாலும் அது நம் உயிரான உறவு என்று சொல்லும் பொழுது அதை வெறுக்கின்ற எண்ணம் ஒருபொழுதும் என் குழந்தைக்கு வருவது கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை தந்துவிடவே கூடாது என்று தான் நீ மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். எப்படி அன்பு வைத்தாயோ அதுபோலதானே அவர்களும் வைத்தார்கள். ஆனால் உன்னை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குத்தானே வந்திருக்கிறது. உனக்கு ஒருபோதும் இது போன்ற எண்ணம் வரவில்லை அல்லவா? நீ ஒருபோதும் இது போன்று சிந்திக்கவில்லை அல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு இப்படியாக வேண்டும் அப்படியாக வேண்டும் என்று ஒரு நாளும் நீ யோசிக்கவில்லை அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்திட வேண்டும், இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டிட வேண்டும். என்னவாகும் என்பதனை இந்த அப்பா உனக்கு முன்னால் இதை எடுத்துச் சொல்லக்கூடிய வேளையில் நீ எதற்காகவும் கலங்கி தவித்து விடாதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு உன்னுடைய மனதை நீ விட்டு விடாதே. உனக்காக நான் முன்னேற்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். அப்பாவிற்கு வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான், தன் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துரோகத்தை யார் செய்தாலும் அந்த துரோகம் ஒன்றுமில்லாமல் ஆக வேண்டும் என்று அது எல்லாம் இப்பொழுது சரியாகவே நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எல்லாமே இப்பொழுது சரியாகவே உன்னுடைய வாழ்க்கை நடந்துவிட தொடங்கிவிட்டது. அப்பா என்ன சொல்ல யோசிக்கின்றேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக கவனிக்க வேண்டும். நான் இருக்கும்போது என் குழந்தை எல்லாவற்றையும் நீ தெரிந்து புரிந்து உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ நம்பிக்கையோடு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அப்பாவினுடைய அன்பு உன்னை எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனிமேலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ பதறுவதையெல்லாம் விடுத்து உனக்காக நான் வரக்கூடிய நேரங்களை நீ நன்மைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அன்பு அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடவில்லை. சாய்பாபாவின் அன்பு அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் முன்னின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு முன் நின்று உனக்கு நான் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி ஒரு வருத்தம் வந்துவிட்டது என்றால், ஒரு ஏமாற்றம் வந்துவிட்டது என்றால் ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை முடித்துக்கொள்ள நினைப்பது தவறு. அவர்களுக்கு விஷத்தை பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் மனதை கல்லாக்கி இருக்கிறார்கள். இவர்கள் பாய்ச்சிய விஷயம் அவர்களின் மனதை கல்லாக்கியது. ஆனால் இந்த அப்பா இப்பொழுது கொடுக்க போகின்ற விஷயம் அவர்களின் மனதை தெளிவுபடுத்தப் போகின்றது. தான் என்ன தவறு செய்கிறோம் என்பதனை அவர்களுக்கு உணர்த்தப் போகிறது, அதை தெரியப்படுத்தப் போகிறது. அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை தெளிவுபடுத்தப் போகின்றது. உனக்காக எப்பொழுதுமே உன் அப்பா நான் இருக்கும்பொழுது நான் இப்படியே உன் வாழ்க்கையை நான் நற்றாற்றில் விட்டுவிட்டு சென்று விடுவேன் என்று நம்பாதே. நான் கொடுக்கக்கூடிய விஷயத்தை இவர்கள் கொண்ட பிறகு இவர்களுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் விலகும். அவர்களின் விஷம், அதாவது இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று சொல்லி இவர்கள் மனதிற்குள் பாய்ச்சிய அந்த விஷயம் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இந்த அப்பா அவர்களுக்கும் கொடுக்கின்ற விஷத்தோடு போட்டியிட முடியாமல் அது வெளியேறும். அந்த நேரம் தானாகவே அப்பா கொடுத்த விஷயம் அவர்களுக்கு சென்று அவர்களின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வேறறுத்து அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதையால் எல்லாவற்றையும் சரியாக நீ நடத்தி கொண்டிரு. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.